அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு காணொலி ஊடாக உங்களை சந்திக்கின்றோம். இலங்கையில் வந்து சில விஷயங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நாங்கள் இலங்கையை வந்து அவதானித்துக் கொண்டிருக்கிறோம். பல விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. பல்வேறுபட்ட நடவடிக்கைகள் வந்து புதிய அரசாங்கத்தில் வந்து முன்வைக்கப்பட்டு வருகின்றது. அது ஒரு பட்டத்தில் இருக்கின்ற அந்த அதே பட்சத்தில் வந்து அது எல்லாம் ஒரு புறம் இருக்க, இன்று உலகில் பேசப்படுகின்ற விடயமாக மாறியிருக்கிற விடயம் வந்து China வில் வந்து ஒரு virus ஒன்று பரவி வருகின்றது. எங்களுக்கு தெரியும், முதலே 2019ஆம் ஆண்டினுடைய இறுதிக்கால பகுதியில் வந்து பல கொரோனா virus என்று சொல்லப்படுகின்ற ஒரு virus ஒன்று தோற்றம் பெற்று உலகில அப்படியே பறந்து பல்வேறுபட்ட உயிர்களை காவு கொண்டது எங்களுக்கு தெரியும். அதுபோல இன்று China வில் வந்து ஒரு virus ஒன்று பரவி, அதாவது MPVA என்று சொல்லப்படுகின்ற ஒரு virus ஒன்று பரவி வருகின்றது. இந்த virus China வில் வந்து பல இடங்கள்ல பல மாநிலங்கள்ல வந்து பரவி வருவதாக சொல்லப்படுகின்றது. அங்க வந்து வைத்தியசாலைகள் வந்து நிரம்பி வழிவதாக சொல்லப்படுகிறது இந்த வைரஸால். அப்ப இந்த virus வந்து எல்லா நாடுகளும் வந்து இந்த வைரஸை நோக்கிய தங்களுடைய பார்வையை வந்து திருப்பி இருக்குது. அந்த அடிப்படையில் இலங்கையும் வந்து இந்த வைரஸினுடைய தாக்கத்தை வந்து எப்படி குறைக்கிறது, இதில் இந்த இலங்கையில வந்து இந்த தாக்கம் ஏற்பட்டிருக்கிறது, இந்த வைரஸுடைய தாக்கம் ஏற்பட்டிருக்கின்றதா என்று பல விஷயங்களை வந்து இலங்கை அரசாங்கம் வந்து முன்னெடுத்து வருகின்றது. அதாவது எங்களுக்கு தெரியும், இலங்கைக்கு வந்து பல்வேறுபட்ட சுற்றுலா பயணிகள் வந்து வந்து போவார்கள், எங்களுக்கு தெரியும். அதே போல China விலிருந்து வருகின்றவர்களும் இருக்கின்றார்கள். அப்ப இது எதன் மூலம் இந்த virus பரவுதுன்னு சொன்னால், China விலிருந்து வெளியில வந்தவர்களுக்கும் இந்தியரும் China க்குள்ள போறவர்களுக்கும், குறிப்பாக சுற்றுலா பயணிகள் சொல்லப்படுகின்ற பல்வேறுபட்ட நாடுகளில் இருந்தும் China வுக்கு போயிருப்பார்கள். அவர்களும் என்ன செய்வார்கள் என்றால் வெளியில வருவார்கள். வெளியில வருகின்ற பொழுது அவர்களூடாகவே இந்த virus வந்து பரவும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. அதுவும் அந்த இலங்கையிலேயும் வந்து தாக்கம் ஏற்பட்டிருக்கிறான் என்று சொல்லி பல விசாரணைகள் வந்து மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. ஆனாலும் இதுவரைக்கும் வந்து எந்த விதமான தொற்று நோயாளர்களும் இனங்காணப்படவில்லை என்றால் குறிப்பிடப்படுகின்றது. இந்த virus வந்து எப்படி பரவுகின்றது என்று சொன்னால், இந்த எங்கள் சாதாரணமான ஒரு காய்ச்சல், தலையிடி போன்றவற்றினூடாகத்தான் இந்த virus வந்து இதனுடைய தாக்கம் வந்து இருக்கும் என்று சொல்லி, இதனுடைய அறிகுறிகள் வந்து இப்படி இருக்கும் என்று சொல்லியும், குறிப்பாக இருமல் போன்ற வியாதிகள் வந்து ஏற்படும் என்று சொல்லியும் சொல்லப்படுகின்றது. அந்த virus வந்து எப்படி பரவும் என்றால், இந்த இருமுகின்ற அவர்கள் நபர்கள் மத்தியில, காய்ச்சல்காரர்கள் மத்தியில, தடிமன்காரர் மத்தியில வந்து இருப்பது வந்து கொஞ்சம் தவிர்க்க வேணும். அவர்களிலிருந்து கொஞ்சம் விலகி நடத்தல் சிறப்பு என்று சொல்லப்படுகின்றது. அதோட வந்து அவர்கள் முகக்கவசம் அணிந்து கொள்ளுமாறும் வந்து சொல்லப்படுகின்றது. அப்ப நாங்கள் கொரோனாக்கே முகக்கவசம் அணிந்த நாங்கள் முகக்கவசனுடைய விலையும் வந்து அதிகரித்திருந்தது.
இப்போ முகக்கவசம் மீண்டும் அணிய வேண்டிய நிலை வந்து ஏற்படுமோ என்ற அச்சம் வந்து எங்கள் மற்ற மக்கள் மத்தியில் வந்து ஏற்பட்டிருக்கின்றது. ஏனென்றால் இன்றைய அந்த சிறிய சிறிய மாணவர்கள் வந்து இன்றைய முகக்கவசத்தை அணிந்து கொண்டு வருகின்றார்கள். அதனுடைய தாக்கம் வந்து ஒரு பாரிய தாக்கமாக இருக்கும் என்றுதான் சொல்லப்படுகின்றது. அப்ப இந்த அறிகுறிகள் வந்து ஏற்படும் இடத்து நாங்கள் அதில் இருந்தவர்களை கொஞ்சம் விலத்திக் கொள்வது, நாங்கள் எங்களை கேர் பண்ணி கொள்வது தான் மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக இவர்களை இந்த நோய் வந்து யாரை தாக்குதுன்னு சொன்னால் குறிப்பாக எதிர்ப்பு சக்தி குறைஞ்சாக்களை, அவரை ஹார்ட் பேஷண்ட் ஆக்களை, மற்றது உடம்பில் வந்து வலிமை குறைவான ஆக்களை வந்து இந்த virus வந்து தாக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. அப்ப இது எல்லாவற்றையும் நாங்கள் கொஞ்சம் அவதானித்து இந்த விடயங்களை நாங்கள் கொஞ்சம் அவதானமாக இருக்க வேண்டும். இதை விட இந்த வைரஸால ஏதாவது உயிர் சேதம் ஏற்பட்டிருக்கு என்று சொன்னால் அந்த உயிர் சேதமும் இதுவரைக்கும் எதுவும் பதிவாகவில்லை என்றால் சொல்லப்படுகின்றது. ஏனென்றால் China வில் வந்து இருக்கின்ற வைத்தியசாலைகள் வந்து இந்த வைரஸால பாதிக்கப்பட்டவர்களால் வந்து நிரம்பி வழிவதாக வந்து சொல்லப்படுகின்றது. இதனால் வந்து இதனுடைய தாக்கத்தை வந்து கட்டுப்படுத்தணும் என்ற அடிப்படையில் வந்து பல நாடுகள் வந்து பல உலக நாடுகள் வந்து இதன் மீது கவனத்தை செலுத்தி இருக்குது. ஏனென்றால் மீண்டும் ஒரு பொருளாதார நெருக்கடியோ அல்லது மீண்டும் ஒரு வீட்டுக்குள்ள முடங்கி இருக்கிற நிலையோ வந்து வரப்படாது என்றதுல வந்து எல்லா நாடுகளும் வந்து மிக உன்னிப்பா இருக்குது. அந்த அடிப்படையில் இலங்கையும் வந்து இருக்கின்றது. இலங்கையிலும் பல்வேறுபட்ட விடயங்கள் தினம் தினம் புதிய புதிய விடயங்கள் இலங்கையில வந்து என்ன நடக்கும் எது நடக்கும் என்று தெரியாமல் இருக்கின்ற அந்த சூழ்நிலையில வந்து இருக்கின்ற இதே கால பகுதியில வந்து இப்ப இந்த virus என்ற ஒரு தாக்கம் வந்து ஏற்பட்டு விடுமோ என்ற அச்சமும் வந்து இருக்கின்றது. ஏன்னா ஏற்கனவே நாங்கள் இந்த கொரோனா ஏற்பட்டது தான் எங்களுடைய பொருளாதாரம் வந்து கீழ்நிலைக்கு போனது. மீண்டும் இன்னொரு ஒரு வளர்ந்து வருகின்ற ஒரு நாடாக இருக்கின்ற கட்டத்தில் வந்து மீண்டும் ஒரு virus வந்தால் என்ன நடக்கும் என்று தெரியாது, எங்களுக்கு தெரியாது. அப்ப இதிலிருந்து எங்களை பாதுகாக்கணும்டா என்ன செய்யணும்டா 20 நிமிடங்கள் வந்து கைகளை கழுவணும் என்று சொல்லுகிறார்கள். வெளியில போனால் முகங்கால்கள் எல்லாம் கழுவி விட்டு வீட்டுக்கு போகணும் என்று சொல்கிறார்கள். குறிப்பாக இருமல், காய்ச்சல், தடிமல் போன்றவர்களுடைய நபர்களிலிருந்து கொஞ்சம் விலத்தி இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறார்கள். இதை பெறாமல் நாங்கள் ஏன் அப்படி விரவிடுவான், எங்களை தடிமன் வந்தாலே எங்களுக்கு நாங்கள் தாங்க மாட்டோம். ஏன் மூக்க வட்டி எறியணும் ஒரு எங்களுக்கு சில வேளைகளில் ஏன் தடிமன் வந்தால் எங்களால் தாங்க முடியாது. அப்போ இது இந்த நோய் வந்தால் எப்படி இருக்கும்? அப்போ தடிமன் வந்தாலே நாங்கள் விலத்தி ஓடுறோம், நாங்கள் தடிமன் ஒன்று விலத்தி ஓடுறோம் நாங்கள். அப்போ தடிமன் வந்தால் எப்படி இருக்கும்? எங்களால் தாங்க, இந்த நோய் இந்த virus வந்து எப்படி இருக்கும்? எங்களால் தாங்க முடியாது. அப்போ நாங்கள் என்ன செய்யணும் என்றால் இதிலிருந்து பாதுகாக்கிறதுக்கு எங்களை என்னென்ன வழிமுறைகளை வந்து கை கொள்ள வேணுமோ அதெல்லாம் கை கொள்ள வேணும். அதே அதாவது கொரோனாவுக்கு நாங்கள் என்ன நடைமுறையை வந்து பின்பற்றினோமோ அதே ஒரு நடைமுறையைத்தான் இந்த வைரஸுக்கு நாங்கள் பின்பற்ற போகிறோம். அதை சரியான முறையில் நாங்கள் கவனம் எடுத்தால் வந்து நாங்கள் எங்களை நாங்களே பாதுகாத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். நாங்கள் எல்லா எனக்கு தானே எனக்கு வந்தால் பார்ப்போம் கட்டத்தில் இருக்காமல் ஒட்டுமொத்த சமூகத்தை நாங்கள் கொஞ்சம் யோசிப்போம். ஏனென்றால் தனியே நாங்கள் இந்த சமூகத்தில் வாழ முடியாது. அப்போ எல்லாரும் சந்தோஷமா இருக்க வேணும். அப்போ எல்லோரையும் பாதுகாக்கணும் என்றால் சொன்னால் நாங்கள் சரியான முறையில் எங்களை பாதுகாத்துக் கொள்வதோடு மட்டுமல்லாமல் எங்களை சார்ந்த சமூகத்தினரையும் வந்து இதிலிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி கொஞ்சம் யோசிக்க வேண்டும். அப்போ கொரோனாவுக்கு என்னென்ன வழிமுறைகளை என்னென்ன நடைமுறைகளை எல்லாம் நாங்கள் பின்பற்றினோமோ அதே நடைமுறையை பின்பற்ற வேண்டிய தேவை இருக்கின்றது எங்களுக்கு. இன்னும் அந்த நோயினுடைய தாக்கம் வந்து China வில் இருக்கக்கூடிய உலக நாடுகளில் வந்து பாரிய தாக்கம் ஒன்றும் இல்லை. பட் அதை ஏற்படுறதுக்கு முன்னாலேயே நாங்களை பாதுகாத்துக் கொள்வது நல்லதுதானே என்ற அடிப்படையில் வந்து இந்த விடயம் வந்து என் உலக நாடுகள் வரிசையில் வந்து பேசப்படுகின்றது. அப்ப நாங்கள் வந்து சரியான முறையில கொஞ்சம் அவதானிச்சு இந்த விடயங்களை கவனத்தில் கொண்டு இந்த வைரஸிலிருந்து எங்களை நாங்கள் பாதுகாத்துக் கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்க வேண்டும். ஏனென்றால் எங்கள்கிட்டையும் வந்து வைத்தியசாலைகள் இருந்தாலும் கூட வைத்தியசாலைகள் நிரம்பி கொள்வதற்குரிய வாய்ப்புகள் இருந்தாலும் கூட அந்த நிரப்பி வைத்தியசாலைகளை வந்து நாங்கள் எங்களை நிறைய ஏற்கனவே நிறைய வைத்திய நோயாளர்கள் வந்து வைத்தியசாலைகளை வந்து நிரம்பி வருகிறார்கள். அப்ப நாங்களும் இந்த நோயை கொண்டு போய் திருப்பி நாங்கள் அந்த வைத்தியசாலையை வந்து இன்னும் நெருக்கடிக்குள்ளாக கூடாது. அப்ப நாங்கள் வந்து சரியான முறையில எங்களை பாதுகாக்க வேணும், அதோடு எங்களோட குடும்பத்தினை பாதுகாக்க வேணும், அதே நேரத்தில் எங்களோட சமூகத்தையும் பாதுகாக்க வேணும். அப்ப கொரோனாக்கு என்னென்ன நடைமுறையெல்லாம் நாங்கள் பின்பற்றினோமோ அதே நடைமுறையை வந்து இந்த வைரஸிலையும் நாங்கள் பின்பற்ற வேண்டிய தேவை இருக்கின்றது. இன்னும் இலங்கையில வந்து இது தொடர்பான பாதிப்புகளோ அல்லது இது தொடர்பான உயிரிழப்புகளோ வந்து ஏற்படவில்லை என்று சொல்லி மருத்துவ நிபுணர்கள் வந்து கருத்து கூறியுள்ளார்கள். நாங்கள் எங்களை பாதுகாத்துக் கொண்டிருப்போம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.